பிரதமர் நரேந்திர மோடியுடைய திருடர்கள் அப்படின்ற கடுமையான விமர்சனத்திற்கு மேற்கு வங்கத்துடைய முதல்வர் mamata banerjee அவர்கள் பதிலடி கொடுத்திருக்கிறாங்க. பிரதமர் தன்னுடைய கட்சிக்கு எதிராக பயன்படுத்தி இருக்கக்கூடிய இந்த சொல் அப்படின்றது மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய மக்களை அவமதிக்கிறதாக இருக்கு அப்படின்றதையும் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த சம்பவம் அப்படின்றது மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவுக்கும் மேற்கு வங்கத்தில் ஆட்சி செய்யக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையே நிலவக்கூடிய அரசியல் மோதலுடைய உச்சத்தையே வெளிச்சம் போட்டு காட்டுறதாக அமைஞ்சிருக்கு. ஒரு புறம் மத்திய அரசு அனுப்பக்கூடிய நிதிகள் மக்களை சென்றடையாம ஊழல் செய்யப்படுது அப்படின்னு பிரதமர் குற்றம் சாட்டுறாரு. இன்னொரு புறம் மத்திய அரசு நிதியை நிறுத்தி வச்சு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களை அவமானப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி முதல்வர் mamata banerjee அவர்கள் குற்றம் சாட்டுறாங்க. இந்த இரு முக்கிய அரசியல் தலைவர்களுக்கும் இடையே நடக்கக்கூடிய இந்த வார்த்தை போர் அப்படின்றது தேசிய அரசியல் இருக்கக்கூடிய பெரிய பரபரப்பை வெளிச்சம் போட்டு காட்டுறதாக அமைஞ்சிருக்கு. இந்த சர்ச்சைக்கு பின்னால இருக்கக்கூடிய ஒரு முழுமையான பின்னணி என்ன அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்குள்ள லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இப்போ பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் mamata banerjee அவர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய இந்த மோதலுடைய தொடக்கம் அப்படின்றது எங்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி அன்னைக்கு கொல்கத்தாவில் நடந்திருக்கக்கூடிய ஒரு பொதுக்குழு கூட்டத்துல பிரதமர் மோடி அவர் வந்துட்டு பங்கேற்று இருக்கிறாரு. அதுல உரையும் ஆற்றி இருக்கிறாரு. அந்த உரையுடைய சமயத்துல உருவான ஒரு விஷயமாக தான் இது இருக்கு. அதாவது அவர் உரையாற்றும் பொழுது ஊழல், குற்றம், திரிணாமுல் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணுமே ஒத்த சொற்களாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லி கடுமையாகவே வந்து திரிணாமுல் காங்கிரஸை நேரடியாகவே விமர்சிச்சிருக்கிறாரு. இதோட மத்திய அரசு மேற்கு வங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய நிதியை மக்கள் யாருக்குமே அது சென்றடையல அப்படின்னு சொல்லி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினரே வந்துட்டு அந்த நிதியானதை விழுங்கிக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் இந்த இடத்துல அவர் வந்து முன்னிறுத்தி இருக்கிறாரு. பொதுவாக தேர்தலுக்கு முன்னதாகவே எதிர்கட்சிகள் மேல ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்துறது அப்படின்றது பாஜகவுடைய ஒரு வழக்கமான அரசியல் யுக்திகள்ல ஒரு விஷயம்தான். இந்த விமர்சனம் அப்படின்றது மேற்கு வங்கத்துல வர இருக்கக்கூடிய தேர்தல்களை மையமா எடுத்துக்கிட்டு மாநிலத்துல திரிணாமுல் காங்கிரஸ் அரசு மேல ஊழல் பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கான ஒரு முயற்சியாக தான் அது பார்க்கவும் படுது. மேலும் பிரதமர் கூறியிருக்கக்கூடிய இத்தகைய கடுமையான விமர்சனங்களுக்கு உடனடியாகவே mamata banerjee அவர்களும் பதில் அளிச்சிருக்கிறாங்க. அதாவது பர்தாமான்ல ஒரு அரசு நிகழ்ச்சி ஒண்ணு நடைபெறுது. அதுல பேசியிருக்கக்கூடிய mamata banerjee அவர்கள், நான் வந்து பிரதமர் நாற்காலியை மதிக்கிறது போலதான் பிரதமரும் என்னுடைய நாற்காலியை மதிக்கணும் அப்படின்றத குறிப்பிட்டு, அதோட மேற்கு வங்க மக்களை திருடர்கள் அப்படின்னு பிரதமர் சொல்லி இருக்கிறது மிகவுமே ஒரு கடுமையான கண்டனத்துக்கு உட்பட்டதாக தான் இருக்கு அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இதை தொடர்ந்தே பிரதமருடைய இந்த வார்த்தைகள் அப்படின்றது மேற்கு வங்க மக்களுடைய உழைப்பையும் மாநிலத்துடைய மரியாதையும் அவமதிக்கப்படுறதாக தான் கருதப்படுது. ஒரு நாட்டுடைய பிரதமர் அப்படிங்கும் பொழுது ஒரு மாநிலத்துடைய மக்களையும் அதோடைய தலைவரையும் இது போன்ற வார்த்தைகளால விளக்குறது அப்படின்ற விஷயம் அரசியல் நாகரிகத்திற்கு முற்றிலுமே எதிரானதாக இருக்கு அப்படின்றதாக mamata banerjee அவர்கள் இந்த இடத்துல வாதிட்டு இருக்கிறாங்க. இதை தொடர்ந்தே mamata banerjee அவர்கள் பிரதமர் மோடியுடைய குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கிறது மட்டும் இல்லாம பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல நிலவக்கூடிய ஊழலையுமே இந்த இடத்துல அவங்க சுட்டி காட்டி இருக்கிறாங்க. அதாவது உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஊழல் உச்சத்துல இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசமாகட்டும், மகாராஷ்டிராவா இருக்கட்டும் அல்லது பீகாரா இருக்கட்டும், இது போன்ற மாநிலங்கள்ல இரட்டை இன்ஜின் அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜக அரசாங்கங்களுடைய செயல்பாடுகளை பிரதமரான மோடி அவர்கள் வந்து கண்டுக்கவே இல்லை அப்படின்றதையும் இந்த இடத்துல mamata banerjee அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது இரட்டை இன்ஜின் அப்படின்றது என்ன அப்படின்னா மத்தியிலையும் சரி மாநிலத்திலையும் சரி ஒரே கட்சி வந்து ஆட்சி செய்யற ஒரு அமைப்பை தான் வந்து குறிக்கிறதாக இருக்கு. பாஜக இந்த விஷயத்த அரசாங்கங்களுடைய வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் வாதிட்டு இருக்கிறாங்க. ஆனா mamata banerjee அவர்கள் இந்த அரசாங்கங்களுக்கு கீழே நடக்கக்கூடிய ஊழல் வந்து அதிகமா இருக்கு அப்படின்றதாக ஒரு பக்கம் குற்றம் சாட்டிட்டு இருக்கிறாங்க. இது பாஜகவுடைய இந்த கோஷத்தையே பெரிய அளவுக்கான ஒரு கேள்விக்குள்ளாக்கக்கூடிய சூழ்நிலையை தற்பொழுது உருவாக்கி இருக்கு. இந்த விஷயமானது பாஜகவுடைய அரசியல் யுக்திக்கு எதிராக ஒரு நேரடியான ஒரு தாக்குதலாக தான் இந்த இடத்துல கருதப்படுறதாகவும் அமைஞ்சிருக்கு. மேலும் மத்திய அரசானது பல்வேறு சமூக நலத்திட்டத்திற்கு இருக்கக்கூடிய நிதியை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க அப்படின்றதையும் mamata banerjee குற்றமாக கூறி கூறியிருக்கிறாங்க. இதனால மாநிலத்துடைய கருவூலத்தோட மேல பெரிய ஒரு சுமையவே சுமத்தி இருக்கிறதாகவும் அவங்க வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது மேற்கு வங்க அரசு மத்திய அரசுடைய நிதி உதவி அப்படின்றது எதுவும் இல்லாம பல்வேறு நலத்திட்டங்களை மாநிலத்துடைய சொந்த நிதி ஆதரவுகளை கொண்டே வந்து செயல்படுத்திட்டு வருது. இந்த நிலை அப்படின்ற விஷயம் மாநிலத்துடைய நிதி நிர்வாகத்திற்கு ஒரு பெரிய சவாலாகவும் மாறி இருக்கு. மத்திய அரசுடைய இந்த நடவடிக்கை அப்படின்றது அரசியல் உள்நோக்கத்தோட செயல்படுவதாகவும் திரிணாமுல் காங்கிரஸ் தொடர்ந்து வந்து குற்றம் சாட்டிட்டு வராங்க. இந்த விவகாரத்துல மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே இருக்கக்கூடிய இந்த போர் அப்படின்றது ஒரு மோதல் அப்படின்றது நீண்ட காலமாகவே நிலவி வரதாக தான் பார்க்க முடியுது. இதை தொடர்ந்து மத்திய அரசானது திரிணாமுல் காங்கிரஸ் அரசு மேல ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கிறதுக்காக நூத்தி எண்பத்தி ஆறு மத்திய குழுக்களை மேற்கு வங்கத்திற்கு அனுப்பியிருக்கிறதாகவும் mamata banerjee அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆனா இந்த குழுக்களால எந்த ஊழல் ஆதாரத்தையுமே கண்டுபிடிக்க முடியல அப்படின்றதும் இங்க வந்து வெளியாகி இருக்கு. அதாவது அனைத்து கேள்விகளுக்குமே ஒரு மாணவன் பதிலளிச்சதுக்கு அப்புறமும் கூட பூஜ்ஜியம் மதிப்பெண்களை பெறுறதை நம்மளால எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி கேள்வியுமே அவங்க எழுப்பியிருக்கிறாங்க. இது மத்திய அரசு அரசியல் காரணங்களுக்காக விசாரணை அமைப்புகளை பயன்படுத்தி இருக்கு அப்படின்றதுக்கான ஒரு மறைமுகமான ஒரு குற்றச்சாட்டாகவும் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. விசாரணை குழுக்கள் அனுப்பப்பட்டிருக்க போதிலும் கூட குற்றச்சாட்டுகள் அப்படின்றது நிரூபிக்கப்படாதது அப்படிங்கும் பொழுது மத்திய அரசுடைய கூற்றுக்களுடைய நம்பகத்தன்மை அப்படின்றதும் இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு கேள்விக்குள்ளாக்கக்கூடிய சூழ்நிலையை தான் பார்க்க முடியுது.
மேலும் இதை தொடர்ந்தே தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த வேளையில மட்டுமே பிரதமர் மோடி மேற்கு வங்கத்திற்கு வரதாகவும் mamata banerjee அவர்கள் வந்து விமர்சனம் செஞ்சிருக்கிறாங்க. அதாவது பிரதமர் மோடி அவர்களை புலம் பெயர்ந்திருக்கக்கூடிய பறவை அப்படின்றதாக வந்து குறிப்பிட்டு அவருடைய வருகை அப்படின்றது அரசியல் உள்நோக்கம் கொண்டிருக்கிறது அப்படின்றதையும் எடுத்துக்காட்டுறதாக அமைஞ்சிருக்கு. மேலும் ஒரு நாட்டுடைய பிரதமரா இருக்கக்கூடியவங்க ஒவ்வொரு மாநிலத்துடைய நலனுக்காக அடிக்கடி வருகை தந்து அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை விசாரிக்காம தேர்தல் நேரத்துல மட்டும் வந்து ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்துறது அப்படின்றது அரசியல் ஆதாயங்களுக்காக மட்டுமே செயல்படுறதாக இருக்கு அப்படின்றதாக மம்தா அவர்கள் குற்றம் சாட்டுறாங்க. இந்த விஷயமானது பாஜகவுடைய தேர்தல் யுக்திகளை அம்பலப்படுத்துறதுக்கான முயற்சியாகவும் இந்த இடத்துல பார்க்கப்படுது. இதை தொடர்ந்தே mamata banerjee அவர்களுடைய பதிலடியில அரசியல் மரியாதையுடைய முக்கியத்துவம் அப்படின்றத பத்தியுமே வந்து அவங்க வலியுறுத்தி இருக்கிறாங்க. அதாவது நான் பிரதமருடைய நாற்காலியை ம மதிக்கிறது போலதான் பிரதமர் அவர்கள் தன்னுடைய நாற்காலியுமே மதிக்கணும் அப்படின்றதைய குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது வந்து ஒரு முதல்வர் பதவியுடைய முக்கியத்துவத்தையும் அது மேல இருக்கக்கூடிய மரியாதையுமே எடுத்துக்காட்டுறதாக தான் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. நாட்டுடைய கூட்டாட்சி அமைப்புல ஒரு மாநிலத்துடைய முதல்வர் பதவியோட மேல மரியாதை அப்படின்றது அந்த மாநிலத்துடைய மக்கள் மேல இருக்கக்கூடிய மரியாதையை குறிக்கிறதாக தான் அமைஞ்சிருக்கு. இந்த வகையில மோடியுடைய விமர்சனம் அப்படின்றது கூட்டாட்சி அமைப்பும் சரி அதோடைய மதிப்புகளுக்கும் எதிரானதாக இருக்கு அப்படின்றதாக தான் இந்த இடத்துல mamata banerjee அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. மேலும் பிரதமர் மோடி மற்றும் mamata banerjee இடையே இருக்கக்கூடிய இந்த மோதல் அப்படின்றது மத்திய மாநில உறவுகளை நிலவக்கூடிய பதற்றத்துடைய ஒரு பகுதியாக அமைஞ்சிருக்கு. நிதியை நிறுத்தி வைக்கிறது, விசாரணை குழுக்களை அனுப்புறது, அரசியல் குற்றச்சாட்டுகளை பகிரங்கமா வைக்கிற மாதிரியான நடவடிக்கைகள் அப்படின்றது மத்திய அரசுக்கு எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை இடையே வந்து ஒரு அரசியல் போராகவே வந்து தொடர்ந்து மாறிட்டு இருக்கு. இது கூட்டுறவு கூட்டாட்சிக்கு ஒரு பெரிய அளவுக்கான சவாலாகவும் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த கடுமையான வார்த்தை போரோடைய பின்னணியில வர இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மக்களவை தேர்தலும் இருக்கு. மேற்கு வங்கத்துல வலுவான ஒரு எதிர்கட்சியாக உருவெடுத்திருக்கக்கூடிய பாஜக திரிணாமுல் காங்கிரஸ் அரசை ஊழல் நிறைந்ததாக காட்டி மக்களுடைய நம்பிக்கையை பெறத்துக்காகவும் முயற்சிக்கிறாங்க. அதே நேரத்துல mamata banerjee அவர்களும் பாஜகவுடைய இந்த முயற்சியை முறியடிச்சு தன்னுடைய அரசாங்கத்து மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை உறுதிப்படுத்துறதுக்கும் ஒரு புறம் முயற்சிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மோதல் அப்படின்றது தேர்தல் நேரத்துல மேலுமே வந்து சூடு பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் அப்படின்றதான் எதிர்பார்க்கிறதாக இருக்கு. இந்திய அரசியல்ல ஊழல் குற்றச்சாட்டுகள் அப்படின்றது ஒரு பொதுவான நிகழ்வாக மாறிட்டதாக தான் இருக்கு இந்த இடத்துல. ஆனா இந்த விவகாரத்துல ஒரு தேசிய தலைவர் பகிரங்கமா ஒரு மாநில தலைவரை திருடர்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறது அப்படின்றது ஒரு சாதாரணமான விஷயமாக இல்லை. இது அரசியல் விமர்சனத்திற்கு தரம் குறைந்து வரதையும் தனிப்பட்ட தாக்குதலை அதிகரிக்கிறதையும் தான் நமக்கு சுட்டி காட்டுறதாக இருக்கு. இந்த விஷயமானது தேர்தல் நேரத்துல அரசியல் கட்சிகள் எப்படி நேர்மையாகவும் பொறுப்போடவும் இருக்கிறாங்க அப்படின்றத குறிப்பிடக்கூடிய ஒரு விவாதமாக மாறிட்டு தனிப்பட்ட தாக்குதல்களில் ஈடுபடுறாங்க அப்படின்றதையும் நமக்கு காட்டுறதாக அமைஞ்சிருக்கு. மேலும் mamata banerjee அவர் பிரதமர் மோடியுடைய தாக்குதலுக்கு எதிராக தன்னுடைய அரசாங்கத்துடைய சாதனைகளையும் ஒரு பாதுகாப்பு அட்டையாகவே பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது மத்திய அரசுடைய நிதி உதவி எதுவும் இல்லாம மாநில அரசுடைய சொந்த நிதியை வச்சுக்கிட்டே செயல்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு நலத்திட்டங்களையும் அவங்க வந்து சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஆஹ் லக்ஷ்மி பந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டங்கள் மேற்கு வங்கத்துல மக்களுக்கிடையே வந்து பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த திட்டங்கள்ல வெற்றியும் வந்துட்டு பாஜகவுடைய ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஒரு பதிலடியாகவே வந்து கருதராகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதை தொடர்ந்தே இரட்டை இன்ஜின் அரசாங்கத்துடைய ஊழல்களையும் குறிப்பிட்டு பாஜகவுடைய இந்த பலவீனங்களையுமே அவங்க தாக்குதல் அட்டையாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த யுக்தியானது வந்துட்டு வெறும் ஒரு பாதுகாப்பிற்கான பதிலாக மட்டும் இல்லாம எதிர்த்தாக்குதல் மூலமா பாஜகவுடைய தற்காப்பு நிலையுமே வச்சிருக்கிறதோடைய நோக்கத்தையும் கொண்டிருக்கிறதாக இருக்கு. மேலும் மேற்கு வங்க அரசியல் அப்படின்றது எப்பொழுதுமே ஒரு கடுமையான வார்த்தை போற கொண்டிருக்கக்கூடிய ஒரு களமாகவே இருந்துட்டு வருது. தொடர்ச்சியாக இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் பகிரங்கமாக ஒருவருக்கு ஒருவர் கடுமையான விமர்சனங்களையும் முன் வச்சிருக்கிறது அப்படின்றது பொதுவாகவே இருக்கக்கூடியதாக இருக்கு. இந்த விஷயத்துல மோடி mamata banerjee அவர்களுடைய மோதலும் இந்த அரசியல் கலாச்சாரத்துடைய ஒரு பகுதியாக கருதப்படுறதாகவும் அமைஞ்சிருக்கு. மேலும் ஒரு பிரதமர் வந்து ஒரு மாநில முதல்வரை வந்து திருடர்கள் அப்படின்று குறிப்பிடுறது பல தரப்பினரால அரசியல் தரம் தாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு செயலாகவும் கருதப்படுது. இந்த விஷயமானது ஒரு ஆரோக்கியமான ஜனநாயக விவாதங்களுக்கு பதிலாக தனிப்பட்ட தாக்குதலுக்கு வழிவகுக்கும் அப்படின்ற ஒரு ஆபத்தான போக்கையுமே காட்டுறதாக இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த மோதல் அப்படின்றது எதிர்வரக்கூடிய நாட்கள்ல மேலுமே பல வார்த்தை போர்களுக்கு வழிவகுக்குமோ என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் இந்த இடம் நமக்கு காட்டுறதாக அமைஞ்சிருக்கு. மேலும் இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Ko Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.